പുള്ളിയുടെ ഗുണ്ടകളായിട്ടാണ് nivin pauly, ബിനു, ബഷീർ, കുട്ടൻ എന്ന് പറയുന്നവർ. ഇവർ ഇത് കഴിഞ്ഞിട്ട് ഒരു 3 ദിവസം എന്നെ ലോക്ക് ചെയ്ത് വെക്കുകയും ശാരീരികമോ മാനസികമായ പീഡനങ്ങളെല്ലാം അനുഭവപ്പെട്ടിട്ടുണ്ട്.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. நடிகர் nivin pauly மேலே பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருக்கிற இளம்பெண் தன்னோட புகார் மேலே ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நிவின் பாலியும் அவரோட நண்பர்களும் தன்னை மனசளவுலையும் உடல் அளவுலையும் துன்புறுத்திருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்கெல்லாம் தன்னோட குடும்பத்தையும் மிரட்டிட்டு இருக்கிறதாவும் அந்த பெண் சொல்லியிருக்காங்க. நீதிபதி hema committee அறிக்கை வெளியானதை தொடர்ந்து மலையாள சினிமாவில் நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் அப்படின்னு பலர் மேலே பாலியல் வழக்கு ஃபைல் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே இயக்குனர் ரஞ்சித், நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் சித்திக், நடிகர் ரியாஸ் கான், துளசிதாஸ், ஜெயசூர்யா, இடவேல பாபு, கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ நடிகர் முகேஷ், மணியம்பிள்ளை ராஜு, VA. Sreekumar, VK. Prakash அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பலர் சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த லிஸ்ட்டில் நேற்றுலேருந்து நிவின் பாலியும் ஆட் ஆயிருக்காரு. இந்த செய்தி வந்தப்ப பலருக்குமே இது ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதாவது இளம்பெண் ஒருத்தங்களை nivin pauly மற்றும் அவரோட 4 நண்பர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த சம்பவம் dubai இல் நடந்திருக்கு. இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட பெண் தற்போது பல சேனல்ஸ்க்கு interview கொடுத்துட்ருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண் dubai இல் ஒரு நர்ஸாக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஏஜென்சி மூலமாக யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு விசா ஏற்பாடு பண்ணி தரதா சொன்ன அவங்களோட ஃப்ரெண்ட் ஸ்ரேயாவுக்கு 3 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. விசாவை பற்றி விசாரிக்க போனப்போ அந்த சமயத்தில் dubai இல் தங்கியிருந்த தயாரிப்பாளர் AK Sunil கிட்ட தனக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு வாங்கி தரதா சொல்லி ஸ்ரேயா அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் போன இடத்துல தயாரிப்பாளர் சுனில் அந்த பெண்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்காரு. இதனால தயாரிப்பாளர் சுனில் கூட வாய் தகராறு ஏற்பட்டிருக்கு. அப்போது நடிகர் nivin pauly உள்ளிட்ட மற்றவங்க அவரோட அடியாட்கள் மாதிரி வந்தாங்க அப்படின்னும் என்னைய அங்கேயே அடைச்சி வச்சு போதை மருந்து கொடுத்து நாசம் பண்ணிட்டாங்க. மேலும் அதை வீடியோவை எடுத்து வச்சு சோசியல் மீடியாவில் போட்டுருவேன் அப்படின்னும், காரை வச்சு இடித்து கொன்னுருவேன் அப்படின்னும், பாம்பை கடிக்க வச்சு கொன்னுருவேன் அப்படின்னும் மிரட்டியிருக்காங்க. இந்த மாதிரி மிரட்டல்கள், தொல்லைகள் எல்லாம் பொறுத்து பொறுத்து பார்த்து தான் தற்போது புகார் கொடுத்துருக்கிறதா அந்த இளம்பெண் சொல்லியிருக்காங்க. ஹனி ட்ராப் ஜோடி அப்படின்னு சொல்லி என் கணவரோட என் ஃபோட்டோவை ஸ்ப்ரெட் பண்ணாங்க. என்னோட வீட்டு பெட்ரூமில் கேமரா வச்சு வீடியோ எடுத்திருக்காங்க. nivin pauly தன்னோட ரசிகர்களை பயன்படுத்தி என் வீட்டை தாக்கி என்னோட குடும்பத்தை சின்ன பின்னம் பண்ண போகிறதா மிரட்டல் விடுத்திருக்காங்க அப்படின்னும், போன வருஷம் நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பல சந்தர்ப்பங்களில் கூட்டாகவும் தனித்தனியாகவும் தன்னை பல தடவை பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணதா அந்த இளம் பெண் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் nivin pauly என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பெண்ணை எனக்கு யாருன்னே தெரியாது, அவங்க கூட பேசினதும் கிடையாது, இந்த புகாரால் தன்னோட குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வழக்கில் நிவின் பாலியை 6வது குற்றவாளியாக தான் சேர்த்திருக்காங்க. முதல் குற்றவாளியாக விசா ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு பொய் சொல்லி கூட்டிகிட்டு வந்த ஸ்ரேயாவையும், ரெண்டாவது குற்றவாளியாக தயாரிப்பாளர் சுனிலையும், மூன்றாவது குற்றவாளியாக பினு, நான்காவது குற்றவாளியாக பசீர், அஞ்சாவது குற்றவாளியாக குட்டன் ஆகியோர் சேர்க்கப்பட்டிருக்காங்க. IPC 376, 354 மற்றும் 376D உள்ளிட்ட 8 பிரிவுகளில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே இந்த கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.